Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு வந்து நான் வந்து manobala அவர்களுடைய ஒரு பேட்டி பார்த்துட்டு இருந்தேன். மறைந்த நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் manobala அவரோட பேட்டி பார்த்தேன். அவரை பத்தின நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கேன். கமல் அறுபது சிறப்பு மலருக்காக அவர் ஒரு கட்டுரை எல்லாம் எழுதியிருக்காரு. நிறைய விவரங்கள் தெரியும். நிறைய வார வார பத்திரிகைகள்ல, பல பேட்டிகள்ல நிறைய அவரை பத்தி நம்ம தெரிஞ்சிருக்கு. அந்த பேட்டி பார்த்தா இன்னைக்கு பார்த்தா அவருடைய பிறந்த நாள். manobala வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பிறந்திருக்காரு, டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறைஞ்சிருக்காரு. எழுபது வருஷம் உயிரோட இருந்திருக்காரு. அவரை பொறுத்தவரைய அவர் வந்து ஒரு ஒரு ஓவிய கலைஞர், ஒரு பரதநாட்டியம் டான்சர், இதெல்லாம் தெரிஞ்சவர், நிறைய உலக சினிமாக்கள் பார்த்தவர். அவர் வந்து சென்னையில, அவர் வந்து பேசிக்கலா பெங்களூர், அவர் வந்து ஆரம்ப காலகட்டம் பெங்களூர்ல இருந்தாரு. அதுக்கப்புறம் திருக்காட்டுப்பள்ளியில வந்து படிக்கிறாரு, தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி. அதுக்கப்புறம் வந்து அவர் சென்னைக்கு வர்றாரு. சென்னையில வந்து காலேஜ் படிக்கிறாரு. காலேஜ் படிச்ச பிறகு அப்ப அவருக்கு வந்து ஒரு நண்பர் மூலமாக, ஒரு ஒரு ஆர்ட் டைரக்டர் அவர் அவர் மூலமாக கமல் சாருடைய நட்பு. அப்ப கமல் சார் வந்து தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட டான்ஸ் அசிஸ்டண்டா வேலை பார்க்கிறாரு. அப்பவே பழக்கம் மனோபாலாக்கு. மனோபாலாலாம் எழுபதுகள்லயே கமல் சாருக்கு பழக்கம். கொஞ்சம் கொஞ்சமா கமல் சாரோட அந்த டான்ஸ் இதுக்கு போறது, அப்புறம் அவரோட சேர்ந்து வெளிநாட்டு படங்கள் பார்க்கறது, அப்புறம் கமல் சார் கொஞ்சம் கொஞ்சமா நடிகராகி அவர் அந்தரங்கம் அவர்கள் அந்த மாதிரிலாம் படங்கள் நடிச்ச பொழுது இவர் அந்த பாலச்சந்தர் ஷூட்டிங்லாம் போய் பார்க்கறது. இவருக்கு வந்து பாலச்சந்தர்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவருக்கு டான்ஸ் டான்ஸ் கிளாஸும் கத்துக்கிட்டாரு, காலேஜும் போயிட்டு இருந்தாரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இவர் வந்து கமல் சார்கிட்ட வந்து சொல்லுவாராம், அப்பப்ப வந்து இவருக்கு சினிமால இருக்கிற ஆர்வம், அவர் நிறைய புத்தகங்கள் படிப்பார், நல்ல புத்தகங்கள், பொன்னியின் செல்வன் மாதிரி நல்ல புத்தகங்கள் படிப்பார், எல்லா நாலேஜும் உண்டு. இப்ப manobala வந்து ஒரு ஆல்ரவுண்டர். ஆனா பயங்கரமா ஸ்மோக் பண்ணுவாரு, செயின் ஸ்மோக்கர், அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. அதே மாதிரி சரக்கு பயங்கரமா அடிப்பாரு. அந்த மாதிரியான ஆளு, ஸ்மோக்கரு, அதே மாதிரி ஆல்கஹாலிக்கு, இந்த ரெண்டு இப்போ கெட்ட பழக்கமே உண்டுன்னு வைங்களேன். ஆஹ் அதனால ஒரு காலகட்டத்துல ஒரு ஹெல்த் பாதிக்கப்பட்டது. அவர் வந்து வெறும் தயிர் சாதம் மட்டும் சாப்பிடக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் ரொம்ப உடம்பு முடியாமலாம் இருந்தாரு. அவர் பம்மல் சம்பந்தத்துல வந்து கமல் சாரோட நடிக்க ஒரு வாய்ப்பெல்லாம் வந்தது. அந்த வாய்ப்பு அவரால் நடிக்க முடியாம போய் பின்னாடி வருத்தப்பட்டாரு. அவருக்கும் கமல் சாருக்குமான நட்புங்கிறது வந்து ஆஹ் மிகச்சிறந்த ஒரு நட்பு. அவரு சந்தான பாரதி, பி சி ஸ்ரீராம், அந்த சம இது நம்ம ஆழ்வார்பேட்டை கும்பல், ஆழ்வார்பேட்டை கேங்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கேங்கு. கமல் சாரை பொறுத்தவரைய அவர் வந்து எப்படின்னா, அவர் தீபாவளின்னா எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாரு இண்டஸ்ட்ரிக்கே. அதாவது அவருடைய சர்க்கிள் இருக்குல்ல, எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ்ல வந்து வெறும் ட்ரெஸ் மட்டும் கொடுக்க மாட்டாரு, செலவுக்கு பணம். அவங்க வீட்லயே இவங்க எல்லாம் இருப்பாங்க, அவங்க வீட்லயே சாப்பிடுவாங்க, அவங்க வீட்லயே இருப்பாங்க manobala எல்லாம். அதாவது காயத்ரி ரகுராமுடைய ஒரு பேட்டி பார்த்தேன். டான்ஸ் மாஸ்டர் காயத்ரி ரகுராமுடைய டாக்டரு அவங்கெல்லாம் எப்படின்னா, அவர் இவர் வந்து எங்களுக்கு வந்து இன்னொரு தகப்பன், எங்களுக்கு சித்தப்பா மாதிரி கமல் சாரு, கமல் சார் மாதிரி ஹெல்பிங் டெண்டன்சி யாருமே கிடையாது. அவர் வெளியில பப்ளிசிட்டியே பண்ண மாட்டாரு. தீபாவளினா எங்களுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் கமல் சார் தான், அவர் வீட்டுல தான் நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லி காயத்ரி ரகுராமும் சொல்றாங்க. சோ அந்த அளவு எல்லாருக்குமே உதவி பண்ணியிருக்காரு. பெரிய அளவு அவர் பப்ளிசிட்டி எல்லாம் பண்ணதில்லை. manobala சொல்லியிருக்காரு, அதான் manobala சொல்லியிருக்காரு, தீபாவளிக்கு வந்து ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ்ஸோட கேஷ், கேஷ் கொடுத்து வெடி பயங்கரம் அடி பயங்கரமா விலைக்கு வா, பத்தாயிரம் ரூபா அந்த மாதிரி ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு அந்த காலத்திலேயே வாங்கி பயங்கரமா வெடிக்கிறது. ஸோ அந்த மாதிரி சூப்பரா பண்ணுவாராம். எல்லாருக்கும் தீபாவளினா எல்லாருக்கும் ட்ரெஸ் இருக்கணும், எல்லாருக்கும் பணம் கொடுக்கணும், எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்கணும், அந்த மாதிரி டெண்டன்சி. பொங்கலுக்கும் அப்படிதான், தீபாவளி பொங்கல்னா ட்ரெஸ்ஸு பணம் எல்லாமே வந்துருமா கமல் சார் வீட்டுல, அங்கேயே சாப்பிடுறது, அங்கேயே இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. பல படங்கள்ல வந்து கமல் சாருடைய ஷூட்டிங்கை போய் பார்க்கறது. அப்படி இருக்கிறப்ப இவர் வந்து டைரக்டர் ஆகணுங்கிற ஒரு விருப்பத்தை தெரிவிக்கிறாரு நம்முடைய manobala. ஆஹ் manobala நல்ல திறமையானவர், அவருக்கு நல்ல கதை, அந்த கதை ரசனை எல்லாம் உண்டு, ஆஹ் அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் அவருக்கு உண்டு. யார்கிட்ட அசிஸ்டண்டா சேர்றது அப்படிங்கிறப்ப இவர் என்ன சொல்றாரு, என்னை வந்து பாலச்சந்தர்கிட்ட சேர்த்து விடுங்க அப்படின்னு கமல்கிட்ட கேட்கிறாரு. ஆஹ் ரைட்டு பார்ப்போம் அப்படின்னோடனே அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆகுது. அப்ப வந்து இப்ப இது ஓடுது, ஆஹ் நம்ம இந்த படம் ரஜினிகாந்த் நடிச்ச படம், மகேந்திரனோட படம். ஆஹ் அந்த படம் இது ரஜினிகாந்த் டைரக்டர் மகேந்திரன் முள்ளும் மலரும் படம். அந்த படம் ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கிற காலகட்டம். இவருக்கு வந்து மகேந்திரனை பிடிச்சி போச்சு, ரொம்ப நேச்சுரலா பண்றாரு, மகேந்திரன்ட்ட சேரணும் அப்படின்னு ஒண்ணு. இவர் வீட்டுல இருக்காரு, கார் வருது, கமல் சாரோட car, number seven car, Ambassador car. அந்த கார் வந்த உடனே இவர் ஏறுறாரு, கார்ல ஏறி போறாரு. கமல் சார் கூட்டு வர சொன்னாரு அப்படின்னு உடனே இவர் போறாரு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு. அப்ப வந்து சிகப்பு ரோஜாக்கள் படத்தோட கிளைமேக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கடைசி கட்ட படப்பிடிப்பு ஒரு வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இவர் போய் இறங்குறாரு. ஆஹ் வா வா மனோ அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் உனக்கு ஒரு நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், நீ டைரக்டர் ஆகணும்னு சொன்னியே, பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உடனே யார்கிட்ட அப்படின்னு கேட்கிறாரு. மகேந்திரன்ட்ட தானே அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல நான் வேற ஒண்ணு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி ராஜா இவர் தான் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே நாளைக்கு காலையில போ போ என்னோட கார் அனுப்புறேன், நாளைக்கு காலையில போ, பாம்க்ரோ ஹோட்டல்ல ரூம் நம்பர் ஃபோர் not த்ரீயோ என்னமோ அந்த ரூம் ஃபோர் டென்னோ அந்த ரூமுக்கு போ அப்படின்னு உடனே இவர் வந்து கமல் சாரோட கார்லயே போய் இறங்கியிருக்காரு. அதாவது இன்னும் அசிஸ்டன்ட் டைரக்டராகவே இப்போ சேரல, இவர் வந்து கமல் சாரோட கார்ல போய் இறங்கி இறங்குறாரு. அதுக்கு முன்னாடி வந்து பாரதி ராஜா இறங்குறாரு. இவர் கையில தம்ம பத்த வச்சுட்டு, are you mister Bharathi Raja, Kamalhaasan என்ன அனுப்புனாரு அப்படிங்கிறாரு. அதான் சொல்றாரு மனோபாலா, ஐயோ வேற ஒருத்தனா இருந்தா செவில்ல அரைஞ்சிருப்பாரு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்றதுக்கு முன்னாடியே தம் அடிச்சுட்டு are you mister Bharathi Raja அப்படின்னு கேட்டதுக்கு Kamalhaasan அப்படின்னு அந்த விசிட்டிங் கார்டு அதை சொன்னதுனால சரி வாங்க இந்த கதை எப்படி இருக்குன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதையை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து எப்படி அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்ந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் முத படம் எடுக்கிறாரு ஆகாய கங்கைன்னு, அந்த படம் தோல்வி படம். அதுக்கப்புறம் அவருக்கு ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வாய்ப்பே இல்லாம அப்புறம் பிள்ளை நிலா வந்தது. பிள்ளை நிலா வந்து ஹிட் ஆனதுக்கு அப்புறம் அவர் நிறைய படங்கள் பண்ணாரு, ரஜினியை வச்சு கூட பண்ணாரு. அப்பதான் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, ஏங்க உங்களுக்கு கமல் தானேங்க எல்லாமே, உங்களை சினிமாக்கு கூட்டு வந்தவர் அவர் தானே, அவரை வச்சு ஏங்க படம் பண்ணல அப்படின்னு ஒரு கேள்வி. இப்பதான் வந்து கமல் சார் வந்து இவருக்கு ஒரு கடிதம் போட்டாரு. அந்த கடிதம் வந்து ஒரு சுவையான கடிதம். அந்த கடிதம் இப்ப என்னுடைய புத்தகம், நான் வாங்கியிருந்த புத்தகம் கமல் அறுபது, அந்த புத்தகத்துல இருக்கு. அது என்னன்னா, கமல் சார் இவரை எப்படி நினைச்சிருந்தாருன்னா, இவர் வந்து ஒரு நேஷனல் அவார்டு வாங்கக்கூடிய ஒரு ஒரு ஆளா வருவாரு அப்படின்னு அவர் நினைச்சாரு. இவர் என்னடான்னா குப்பை மசாலா படங்களா எடுத்த உடனே அது வந்து கமல் சாருக்கு கோவம். கமல் சார் வந்து பெங்களூர்ல இருந்த பொழுது ஒரு கடிதம், திருவனந்தபுரத்துல சாரி, இருபத்தாறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு கடிதம் போட்டிருந்தாரு. எயிட்டி நைன்ல பிரிய மனோபாலனுக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச அந்த கடிதத்துல ஆஹ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வந்து ஆஹ் இந்த மாதிரி முதிர்ச்சியான படங்களை எடுப்ப, அதாவது வர்த்தகத்திற்கு அப்பாற்பட்டு முதிர்ச்சியான படங்களை எடுப்ப அப்படின்னு நான் நம்புறேன், நீ அந்த மாதிரி ஒரு படம் எடுக்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி, மலையாளத்துல நான் இப்போ ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அது முடிச்சு நான் நேர்ல வர்றேன் உன்னை பாக்குறேங்கிற மாதிரி ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் என்னாச்சுன்னா, அந்த பெப்சி படைப்பாளி தகராறு வருது. அந்த பெப்சி படைப்பாளி தகராறுல மனோபாலா பாவம், அவர் வந்து நான் பண்ணவே மாட்டேங்கிறாரு. இவங்க எல்லாம் என்ன சேர்ந்து பண்ணிட்டாங்கன்னா, இவர் தான் கமலுக்கு ரொம்ப ஃப்ரெண்டுங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சேரன்லாம் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பொக்கையை டெய்லி கொண்டே கொடுக்கறது, ஆஹ் ஒருத்தரை வந்து ஆஹ் இப்படி அவமானப்படுத்துறது. அதாவது நீ பெப்சி படைப்பாளி சண்டைக்கு நீ தான் காரணம், அதான் நீ தான் காரணம்னு இல்லை, இவர் கமல் சார் வந்து பெப்சிக்கு சப்போர்ட் பண்றாரு, அதனால அவரை வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக டெய்லி கொண்டே ஒரு பொக்கையை வைக்கிறது. அந்த மாதிரி ஒரு பொக்கே முத நாள் கொண்டே இவ மனோபாலா வச்சதுல அவர் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாரு கமல் சார்.
ஆஹ் அதாவது அவருடைய மருதநாயகம் தொடங்க போற போகுது, அதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருக்காரு. அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு காரியம் நடக்குது. மருதநாயகம் பூஜைக்கு யாருமே வரல, இவங்கெல்லாம் manobala உட்பட யாருமே வரல. ஆஹ் அப்ப வந்து கமல் சார் வந்து என்னன்னா இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அவருக்கு ஒரு வருத்தம். ரொம்ப காலம் ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தையே இல்லை. யார் யாரெல்லாம் சண்டை போட்டாங்களோ அவங்க எல்லாம் போய் கமல் சாரோட போய் சேர்ந்து அவங்க எல்லாம் படம்லாம் பண்ணிட்டாங்க, அவரோட அவரை டைரக்டே பண்ணிட்டாங்க. ஆனா அந்த பொக்கையை கொடுத்த manobala ரொம்ப வருஷம் பேச்சுவார்த்தையே இல்லாம இருந்து அதுக்கப்புறம் கமல் சார் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவன் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஆஹ் மன்னிச்சு அதுக்கப்புறம் எல்லா பிறந்த நாளைக்கும் இவர் நேரா போய் பாக்குறது பழகுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரி ஆஹ் விஷயங்கள்லாம் நடந்து அவர் கடைசியா அந்த கடைசி வரைய எல்லா பிறந்த நாளைக்கும் நேரா போயிருக்காரு. கமல் சார் பிறந்த நாளை தன்னோட பிறந்த நாளா கொண்டாடுவாரு. ஆஹ் இவர் எப்படி நம்ம ரகுராம் மாஸ்டர் வந்து கமல் சார் பர்த்டேனா அவர் வந்து அர்ச்சனை பண்ணுவாராம். ஆஹ் சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணி கமல் சார் பேர்ல அர்ச்சனை பண்ணி அவருக்கு வேண்டிக்கு வரான். கமல் சார்னா அவ்வளவு பிடிக்கும், தான் தம்பி மாதிரி ஆஹ் கமல் சினிமாக்காக அவ்வளவு செஞ்சிருக்கான் கமல், அவன் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கு வரான். அதை வந்து Gayathri raghuram தன்னோட பேட்டியில சொன்னாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் வந்து சொல்றப்பதான் நமக்கு தெரியுது, manobala மாதிரி Gayathri raghuram மாதிரி இவங்கெல்லாம் சொல்லி தான், அதாவது அவர் தன்னை வந்து யார் எங்கேயுமே நான் இவருக்கு ஹெல்ப் பண்ணேன் அவருக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வெண்ணிறாடை மூர்த்தி அவர் வந்து சினிமாக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொல்லியிருக்காரு. சிங்காரவேலன் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. உடனே என்ன பண்ணிருக்காரு, அந்த காலகட்டத்துல வந்து பத்து லட்சம் ரூபா பணம் கொடுத்திருக்காரு. எதுக்கு சார் எனக்கு இவ்வளவு பணம் அப்படின்னு ஒண்ணு இல்ல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இதை யார்ட்டையும் வெளியில சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கொடுத்திருக்காரு. அப்படி அதாவது இதை செலிப்ரேட் பண்ணுங்க, இருபத்தஞ்சு வருஷம் சினிமால இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஆஹ் அதாவது விளம்பரம் பல பேர் ஒண்ணும் இல்லாம சாதாரணமா பண்ணதையே பெருசா விளம்பரம் பண்ணி பேர் எடுத்துப்பாங்க. எப்போதுமே உண்மை நிலைக்கும் இல்ல, உண்மையான கலைஞன், உன்னதமான கலைஞன், அவருடைய புகழ் என்றுமே பரவும். இந்த பிறந்த நாள்ல manobala அவரை வந்து நம்ம நினைவு கூர்றோம். அவர் வந்து டைரக்ட் பண்றதை விட காமெடி படங்கள் நடிச்சு பெரிய பேர் எடுத்தாரு, பயங்கரமா கலக்க ஆரம்பிச்சார். ஒரு கட்டத்துல அவர் இல்லாத படங்களே இல்லைங்கிற அளவுக்கு அவர் பேர் எடுத்தாரு. ஆஹ் அவருக்கு அவரை நம்ம நினைவு கூறுவோம் அவரது பிறந்த நாள்ல.